பின்ட்டு பட்டுக்குட்டி, பின்ட்டு செல்லம், எந்திரி, தூங்குனது போதும். நேற்றெல்லாம் போட்டிக்கு போயிட்டு வந்து ஒரே டயர்டாடா. சரி சரி, என்ன வேலை பார்த்த விளையாட்டு போட்டியில் போய் நேற்று இப்படி தூங்குறவன் ஏண்டா? வேறு அடே அப்பா சாமி.
விளையாட்டு போட்டியில் வாலை வந்து யார் ஃபாஸ்ட்டாக ஆட்டுறாங்கன்னு ஒரு கேமா.
ஓ, விளையாட்டு போட்டியில் வாழை யார் ஃபாஸ்ட்டாக ஆட்டுறாங்கன்னு உனக்கு ஒரு கேமா?
ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதனால டயர்டாகி படுத்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி.
ஓ சரி சரி, ஆமாம் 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 ஆமாம், அதே தான் அதே தான். அப்படி ஆட்டினியாடி வாள்? ஆ, விளையாட்டு போட்டியில்? ஐயோ தங்கமே, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தியாடி. ஒன்றுமே காணமே வீட்டில், ஒரு ப்ரைஸையும் காணமே. எங்கே வச்சிருக்கிற? ஒளிச்சு வச்சிருக்கிறியா தெரியாமா? சரி, அம்மாவுக்கு காட்டுவா இந்த ப்ரைஸ் எங்கே இருக்குது நீ வாங்கிட்டு வந்தது. பின்ட்டு வா, எந்திரிச்சு வந்து காட்டு வா, வா போய் பார்க்கலாம். நீ வாங்கிட்டு வந்த ப்ரைஸ் எங்கேன்னு பார்க்கலாம் வா. பின்ட்டு செல்லம், பட்டுக்குட்டி, என்னடி ப்ரைஸ் வாங்கிட்டு வந்த விளையாட்டு போட்டியில்? களைச்சி போய் தூங்குறான், ஒரே டயர்டு. நேற்று ஃபுல்லாக வந்து இப்போ நடுவர் வேலை பார்த்தான். ம், ஏண்டா பின்ட்டு, அப்படிதானே? பாப்பா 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 பாப்பா, ஒரே சலிப்பு தான் பாரு. ஆ, ஏய் தூங்குறியே, தூங்குற மாதிரி நடிக்கிறியாடா பின்ட்டு மயில? ஏண்டா வாழை மட்டும் ஆடிக்கிட்டே இருக்கிறவன் நடிப்பு தானே? ஏண்டா ஏய் பின்ட்டு, நடிப்பு தானே? ஏய் கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஒத்தக்கண்ணு ரோசா, ஒத்தக்கண்ணு ரோசா.
ஏ ஒத்தக்கண்ணு ரோசா, நடிப்பு மண்ணா. ஆ? நடிகர் திலகம் பட்டம் கொடுக்கணும். ஆ. அக்காவுக்கு கை கொடு, கை கொடுறா. ஆ, அதெல்லாம் தெரியுது, தூங்குறவனுக்கு இதெல்லாம் தெரியுமா? ஆ ஏ பின்ட்டு, பின்ட்டு எந்திரிச்சு வா, போதும் தூங்குனது வா. ம், மசாஜ் பண்ணணுமா? ம், மசாஜ் நேரமா? மசாஜ் போடலாம் டைம் இல்லை. டேய் கொக்கியோலு, பொங்கலுக்கு குளிச்சுக்கிட்ட சமத்து பையலா? ஆ, எப்படி குளிச்சுக்கிட்ட? ஆ, குட் பாயா? ஏண்டி புட்டோ, சமத்து பயலா, அழகு பயலா. ஐயோ அறிவு கலைஞ்சிய பயம். ஐயோ ஐயோ ஐயோ, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எல்லாம் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளுடா. ம், தூக்கத்திலே மேக்கப் போடுறான் பாரு. ம், மேக்கப் போட்டு தான் எந்திரிக்கிறதே, அப்படிதானே? ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, ஆ ஃபேஸ் வாஷு ம், என்னதான் நீங்களாம் குளிச்சு விட்டாலும் நாங்கள் வந்து ஆமாம், லிக்கிங் ஃபேஸ் வாஷ் பண்ணால் தான் எங்களுக்கு நல்லாயிருக்கு.
லிக்கிங் ஃபேஸ் வாஷ்.
ஏச்சி தொட்டு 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 தொட்டு
மூஞ்சில அப்பு அப்பு.
மூஞ்சியில் அப்பப்பு ஏண்டா, அப்படிதானே? சரி சரி சரி, என்னடா பொழுதுனைக்கும் கொட்டாய் விட்டுக்கிட்டே கிடக்குறவன் ஏண்டா? ம், டுப்பா கூறு மண்டையா, தூங்கு மூஞ்சி. டாடா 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 டா, போது வா. இனிமேல் மேக்கப் போட்டு எந்த ஊருக்கு போகிற? பொங்கல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. ம், போய் வேலையை பார்ப்போம் வா. ஏய் பின்ட்டு, பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி, செல்ல பிள்ளை, பின்ட்டு செல்லம். ம், எந்திரிச்சு வாடா, போதுண்டா வாடா டேய்.